மீனம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு காரணமாக, அதாவது செவ்வாய் கடகம் ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி சிம்மம் ராசிக்குள் நுழைவதன் காரணமாக பத்தாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய ஐம்பது நாட்களுக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாறுதல்களை அதிர்ஷ்டங்களை ஆராய்ந்து பார்ப்போம். செவ்வாயின் அமைப்பால் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களால் பல்வேறு விதங்களில் சொத்துக்கள் சார்ந்த சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், பாகப்பிரிவினை பிரச்சனைகள், மன சங்கடங்கள், கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள், கசப்பான நிகழ்வுகள் என எல்லாம் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அவர்கள் மூலமாக கிடைக்கப் போவதால் உங்களுடைய மனதில் சந்தோஷம், இனிமை பன்மடங்கு அதிக அளவில் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைகிறது. கடன் ரீதியான தொந்தரவுகள், உடல் உபாதைகள், தீராத நோய்கள் போன்ற உடல்நல ஆரோக்கிய குறைவுகள், மறைமுகமாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதமான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என எல்லாவற்றிற்கும் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் தீர்வுகளையும் நிச்சயமாகவே மங்களகாரகன் செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான கடன், நோய், பகை என அனைத்தும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு காணாமல் போகும். இந்த தருணங்களில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிரடியான மாறுதல்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லா விதமான காரியங்களிலும் உத்வேகமும் உற்சாகமும் தைரியமும் துணிச்சலும் குறையாத விதத்தில் நீங்கள் செயல்படுவதற்கான ஆற்றல்களை வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். மங்களகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் நீங்கள் ஆசைப்பட்ட விரும்பிய கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் சந்தர்ப்பயோகங்களும் உங்களுடைய குடும்பத்தில் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக நீங்கள் நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்குகிறார். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான சந்தோஷமும் இனிமையும் திருப்தியும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் கைகூடி வருவதற்கான அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக மங்களகாரகன் உறுதி செய்கிறார். சகோதரகாரகனாக திகழ்கின்ற செவ்வாயால் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற கசப்பான நிகழ்வுகள், சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் நீங்கி ஒற்றுமை பலப்படும். நட்பு வட்டாரம் பெரிதாகக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. செவ்வாய்க்கு பலமான இடமான ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் நீங்குவதால் புதிய அசையா அசையும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும்.
sevvai உத்வேககாரகன் என்பதால் அவர் யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் உற்சாகத்துடன் புத்துணர்ச்சியுடன் ஆர்வத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை செம்மையாக கணக்கச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடித்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும். நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்ற இடத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டால் அதை நிவர்த்தி செய்யாமல் அந்த இடத்தை விட்டுவிட்டு வேறு இடத்திற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை நீக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வு கண்டு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டங்களையும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே sevvai உங்களுக்கு உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் இருக்கின்ற இடத்திலிருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாக நிறைந்து பெற முடியும். இந்த தருணங்களில் உங்களுக்கு உருவாகக்கூடிய பிரச்சனைகளின் தன்மைகளை நன்கு உணர்ந்து அவற்றிற்கு எளிதான முறையில் தீர்வு காணக்கூடிய ஆற்றல்களை sevvai உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். நீங்கள் இந்த தருணத்தில் உற்சாகத்துடனும் உத்துவேகத்துடனும் சுறுசுறுப்பாகவும் பணியாற்றுவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஆற்றல்களையும் அள்ளி கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் மிக பெரிய அளவிலான பிரச்சனைகளுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல தீர்வு காணக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய, அதாவது உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் குடும்பாதிபதியாகவும் இருக்கக்கூடிய sevvai ராசிக்கு ஆறாம் இடத்தில் அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சந்தோஷமான சுபவிசேஷ நிகழ்வுகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் விரும்பிய பொருள்களை வாங்கி மகிழ முடியும். அது மட்டுமில்லாமல் புதிய திட்டங்களோடு கண்ணோட்டங்களோடு பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் நிறைந்த பணிகளுக்கு நல்ல தீர்வு காணக்கூடிய ஆற்றல்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் sevvai உருவாக்கி கொடுக்கிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் sevvai உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் சிக்கல்களும் நிறைந்தது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான பணிகளில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களை உடைத்து எறிந்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. எனவே இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகளும் பணவரவுகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. வியாபாரத்துறை தொழில்துறையில் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் சிறப்பு வாய்ந்த நல்லபல தீர்வுகளை காண முடியும். நீங்கள் ஆசைப்பட்டபடியே விரும்பியபடியே நல்லபல மாறுதல்களையும் சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் இந்த sevvai peyarchi காலகட்டத்தில் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு.
கலைத்துறை சார்ந்த பணிகளில் வாய்ப்புகள் குறையாமல் உங்களுடைய பணவரவுகளை வருமானத்தின் மூலமாக அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல்தர யோகங்கள் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை துல்லியமாக செவ்வாய் தெளிவுபடுத்துகிறார். இந்த நேரத்தில் மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் போன்ற அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீக்கி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் செவ்வாய். அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான நகர்வுகளை அபரிவிதமாகவும் அதிரடியாகவும் செம்மையாகவும் கனக்கச்சிதமாகவும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் பலமான ஆதரவான சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் செவ்வாய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த மாதிரியாக செவ்வாய் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நன்கு திட்டமிட்டு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் பூமிகாரகன் என்று திகழக்கூடிய செவ்வாயின் அனுக்கிரகத்தால் புதிய விளைநிலங்கள், வீடு, வீட்டுமனை வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. விவசாயம் ரீதியான விஷயங்களில் மனநிறைவு, திருப்தி, மகிழ்ச்சி, இனிமை ஏற்படக்கூடிய விதத்தில் விவசாயத்தில் பணவரவுகளும் வருமானங்களும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் போன்ற பல்வேறு விதங்களான தடைகளை உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்த சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தை மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல்களையும் சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் செவ்வாய் நிச்சயமாகவே மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். பொறியியல் வல்லுநர்களாக நீங்கள் இருக்க வேண்டுமென்றாலும் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகங்கள் அதிகம் இருக்க வேண்டும். என்பது மட்டுமில்லாமல் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் போன்ற துறைகளில் பிரகாசமாக இருக்க வேண்டுமென்றால் செவ்வாயின் பலம் தேவை. உங்களுக்கு செவ்வாய் பலமாக இருந்தால்தான் இராணுவம், போலீஸ், தீயணைப்புத்துறை போன்ற சீருடை சார்ந்த துறைகளில் பெயர் பெற முடியும். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். விளையாட்டுத்துறையில் பெயர் பெற வேண்டுமென்றால் செவ்வாய் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் பலமாக இருக்க வேண்டும். இளைய சகோதரர்கள் சார்ந்த விஷயங்களுக்கும் செவ்வாய்தான் காரணகர்த்தா. காலியிடங்களை வாங்கவிற்க அதாவது ரியல் எஸ்டேட் தொழிலில் ஜொலிக்கக்கூடியவர்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் அதிகம் இருக்க வேண்டும். நீதித்துறை, நிதித்துறை போன்றவற்றில் உயர் பதவியில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு செவ்வாய் பலமாக இருப்பார். நீங்கள் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவியில் இருக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு செவ்வாயின் அனுக்கிரகம் இருந்தால் மட்டுமே சாத்தியமாகும். செவ்வாய் இரத்தகாரகன் என்பதால் மருத்துவத்துறையில் அறுவை சிகிச்சை பிரிவில் அதிக அளவில் யோகங்களையும் பெயர் புகழ் கௌரவங்களையும் பெற வேண்டுமென்றால் உங்களுடைய ஜாதகத்திலும் கோச்சாரத்திலும் செவ்வாய் வலுவாக இருக்க வேண்டும். மீனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கை தரம் உச்ச நிலைக்கு செல்லும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கிறது.
மீனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குருவிற்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடியவர் sevvai. எனவே உங்களுடைய ராசிக்கு சாதகமானவராகவும் சகாயபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியவராகவும் இருக்கக்கூடியவர் sevvai. இப்படிப்பட்ட sevvai நீச்சம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் செவ்வாய்க்கு பலமான வலுவான இடமான ராசிக்கு ஆறாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்புதான் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. பூமிகாரகன் மங்களகாரகன் என்று திகழக்கூடிய sevvai கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பத்து பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான நன்மைகளை வாரி வழங்குவார். இந்த மாதிரியான நான்கு இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டம் ஆகும். இந்த நேரத்தில் sevvai ஆறாம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டுக் கொண்டிருந்த நீங்கள் விரும்பிக் கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த நல்லபல சிறப்பு வாய்ந்த தகவல்கள் நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் உங்களை வந்து சேரும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான கடன் தொல்லைகள் தொந்தரவுகளுக்கு தீர்வு காண முடியும். அது மட்டுமில்லாமல் புதிய வேலைவாய்ப்பு வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான சந்தர்ப்பங்கள் என அனைத்தும் செவ்வாயின் அனுக்கிரகத்தால் உங்களுக்கு நிறைந்த கிடைக்கும். இந்த sevvai பெயர்ச்சி காலகட்டத்தை மீனம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் அதிக அளவில் சாதகமாக மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் செவ்வாய்க்கு உகந்த தெய்வமான முருகருக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகனுக்கு தீபங்களை ஏற்றி பூஜை புனஸ்காரங்களை மேற்கொண்டு வழிபாடுகளை செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான சிரமங்களும் சிக்கல்களும் தடை தாமதங்களும் கண்டிப்பாகவே உங்களை விட்டு விலகுமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.